காய்கறி வேலை சார். 6 மணிக்கு போயிட்டு 10 மணிக்கு வர மாதிரி இருக்கும்.
என்ன வேலை செய்வீங்க அந்த காய்கறி கடையில?
அது தக்காளி பொட்டி தூக்கணும் சார்.
லோடு 9 மணிக்கு போயிடுவோம் சார்.
லோடு ஏத்துறீங்களா?
நைட்டு 4 மணிக்கு வந்துடுவோம்.
இது 9 மணிக்கு போய் 4 மணி வரைக்கும். ஒரு மாதிரி ஒரு கழிச்சே பேசுறீங்களே, அந்த வலி இருக்கான்னு?
எங்கிட்ட வலி ரொம்ப இருக்கும் சார். எனக்கு எப்பவுமே எனக்கு இங்கே கிட்ட ரொம்ப பெயினாக இருக்கும்.
காலையில் 6 மணி டு 7 மணி வரைக்கும் கைனியில் வேலை பார்க்குவேன். கிளாஸ் முடிச்சுட்டு வந்து வீட்டு வேலை பார்க்க போகணும். முடிச்சுட்டு வந்து படிக்கவேன். 1 மணி வரைக்கும் படிச்சுட்டு மறுபடியும் காலையில் 4 மணிக்கு எடுத்து மறுபடியும் வேலை செய்வேன்.
யாரும் இல்ல, எல்லாரையும் வெட்டுவோம்.
நாங்களா மூடாச்சுன்னா பாத்ரூம்ல இப்போ மறுநாள் ஃபிகருங்க மாட்டினா இத்தனை பேர்.
Vaazhai படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நீயா நானால வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிற பசங்களை வச்சு ஒரு ஷோ நடத்தினாங்க. அந்த ஷோவை பார்க்கும்போது ஒரு பக்கம் கவலையா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இளைஞர்கள் கூலிப்பு, கஞ்சா, டம்மு, புள்ளிங்கோ, ரூட்டு தலைன்னு சுத்திட்டு இருக்கிற இந்த காலத்துல இப்படி இளைஞர்கள் இருக்காங்களான்னு அதிர்ச்சியா இருந்தது. சோ இந்த வீடியோல நாட்டோட எதிர்காலம்னு அழைக்கப்படுற இளைஞர்கள் எப்படி இருக்கணும், எப்படி இருக்க கூடாதுன்றது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு பக்கம் வேலை பார்த்து கொண்டே படிக்கக்கூடிய பிள்ளைகள், இன்னொரு பக்கம் அவர்களுடைய அம்மா அப்பாக்கள், அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்காங்க. நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
டிப்ளமோ படிச்சுட்டு இருக்கேன். ஒரு சிக்ஸ்த்லேருந்து வாழைக்காய் ஜாம இருப்பேன்.
வாழைக்காய் தாறு?
ஆமாம், ரொம்ப வெயிட்டாக இருக்கும். தூக்கம் ஆமாம், தலைக்கெல்லாம் கிடக்குன்னு ஆடு.
வெயிட்டாக தான் இருக்கும். எவ்வளோ தூரம் தூக்கிட்டு போகணும்?
ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தான். சின்ன வயசுல தூக்கும் போதெல்லாம் கழுத்துக்கெல்லாம் ஆடும், கைக்கெல்லாம் உதறும். இப்போ 2 தான் சுமந்துட்டு போவேன்.
2 சுமந்துட்டு போவீங்களா?
அந்த பையனோட இடத்துல நாம இருந்தோம்னா எப்படி இருக்குன்னு இமேஜின் பண்ணி பார்த்தாலே கை கால்லாம் நடுங்குது. ஏன்னா டெய்லி இந்த மாதிரி ஒரு வெயிட்டை தூக்கிட்டு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் நடந்து போறதுன்றது வந்து ஈஸியான விஷயம் கிடையாது. அதுவும் அந்த பையன் வந்து இதை வந்து பல வருஷமா பண்ணிட்டு இருக்கான். அது வந்து சாதாரண விஷயமே கிடையாது.
நினைக்க நினைக்க நெஞ்செல்லாம் வெடிச்சிரும் போல இருக்கியா.
நீங்க சிட்டி பசங்க தானே? நீங்க உங்க ட்ரை பண்ணி பாருங்க, 2 ட்ரை பண்ணி பாருங்க. யாராவது எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க. பாவம் அவனுக்கு எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
பயமா இருக்கு. வச்சிருக்கிறது எவ்வளவு தூரம் நடக்க முடியும்னு நினைக்கிறீங்க தூக்கிட்டு?
ஒரு 5 ஸ்டெப் வச்சாலே கஷ்டம் தான்.
5 ஸ்டெப்பே கஷ்டம் தான்.
5 ஸ்டெப் வைக்கிறதே கஷ்டம்னு சொல்றாங்கல்ல, அப்ப அந்த வெயிட்டை தூக்கிட்டு டெய்லி 1 கிலோமீட்டர் நடந்து போற அந்த வழி எப்படி இருக்குன்னு இமேஜின் பண்ணி பாருங்க. எஜுகேஷன் இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்ற இந்த காலத்துல லைஃப்ல எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் படிப்பை மட்டும் விட்டுற மாட்டேன்ற மென்டாலிட்டியோட இருக்கிற பசங்க வந்து ரியலி கிரேட்.
ரூவா இருந்தா புடிங்கிடுவானுவ, ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
2 தாரம் ஜம்பு சார். ஒரு நாளைக்கு 30,000 அப்படி ஜம்பேன். இது வாரத்தில் 5 நாள் காலேஜ் இருந்தால் 3 நாள் காலேஜ் போயிட்டு மீதி 4 நாள் தார் சுமப்போம்.
இப்படி ஒரு சைடு இளைஞர்கள் வந்து குடும்ப பொறுப்புகளையும் சுமந்துக்கிட்டு அதே நேரம் படிப்பையும் விட்டுறாம எப்படியாவது நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் குடும்பத்தையும் நல்லா பாத்துக்கணும், அதே நேரம் இந்த சொசைட்டிக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
இது தற்காலிகம் தான், ஆனா என்னுடைய கனவு இதுதான், இந்த வேலைக்கு போய் உட்காருவேன். அது என்னது?
விஓ ஆகணும்.
Village officer. ஏன்?
எங்கள் அப்பா வந்து இந்த பணம் தெரியுமா?
அப்பா இறந்ததுக்கு பணம் கொடுப்பாங்கல்ல, அதை பத்தி எதை சொல்றா.
ஆமா,
அதுக்கு ஒரு வாரமாக நான் அழைச்சாங்க, அதுக்கு அந்த கையெழுத்து போடுறதுக்கு. அதுக்கு தான் விவோ ஆடணும்னு ஆசைப்படுறேன்.
விவோ ஆகி என்ன பண்ண போற?
விவோ ஆகி நான் யாரையும் இப்போ அழைக்க மாட்டேன். வந்தாலும் உடனே கையெழுத்து போட எல்லாம் பண்ணி உடனே ஸ்பாட்லேயே பண்ணி கொடுத்துருவேன் எல்லாத்தையும்.
இன்னொரு பக்கம் இளைஞர்கள் எப்படி இருக்காங்கன்னா, அம்மா அப்பா கஷ்டப்பட்டு நம்மளை எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க, எதுக்கு காலேஜ்க்கு அனுப்புறாங்க எதுவுமே தெரியாம ரூட்டு தலைன்னு சொல்லிக்கிட்டு பஸ்ல சண்டை போட்டுக்கிட்டு, ட்ரெயின்ல சண்டை போட்டுக்கிட்டு, பப்ளிக்ல ரொம்ப மோசமா பிஹேவ் பண்ணிக்கிட்டு, கூலிப்பு கஞ்சா டம்முன்னு போதைக்கு அடிமையாயிட்டு தன்னை பத்தியும் கேர் பண்ணாம, தான் குடும்பத்தை பத்தியும் கேர் பண்ணாம, இந்த சொசைட்டியை பத்தியும் கேர் பண்ணாம ரொம்ப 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 வேர்ஸ்டா இருக்கானுங்க.
சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள சுமார் 10 அடி உயரம் கொண்ட பெயர் பலகை மீது ஏறி கூச்சலிட்டு பயணிகளுக்கு இடையூறு விளைவித்த 30க்கும் மேற்பட்ட பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களை பிடித்த ரயில்வே போலீசார் அவர்களை எச்சரித்து அனுப்பினர்.
எல்லாம் காலேஜ் தான் வந்தீங்க. புக் வச்சிருக்க மட்டும் கை தூக்கு. காலேஜ் புக் வச்சிருக்க மட்டும் கை தூக்கு.
மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டால் உங்களுக்கு வேலையே கிடைக்காம போயிடும். Don't want to punish you. ஏதாவது ஒன்றாவது தகுதி இருக்கணும். ஏன்னா எந்த வேலையும் செய்யலைனாலும் 3 தலைமுறைக்கு சொத்து இருக்கு, நான் உட்காந்தே சாப்பிடுவேன், நான் 100 பேருக்கு வேலை கொடுப்பேங்கிற கெத்து இருந்தா ஏதாவது கொழுப்புல பண்றான்னு சொல்லலாம். நீங்க வந்து உண்மை ஒரு அறிவே இல்லாம பண்ணிட்டு இருக்கீங்களா?
திருவள்ளூர் சென்னை புறநகர் ரயிலில் வந்த மாணவர்கள் தங்களது குழுவின் கெத்தை காட்டுவதற்காக பெயர் பலகையின் மீது ஏறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கெத்துன்றது ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிறதோ, பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்றதோ, பலகை மேல ஏறி நிக்கிறதோ கிடையாது. அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அவங்க குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்காக வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிறான்ல, அது கெத்து. அம்மா அப்பா கிட்ட காசு கேட்டு தொல்லை பண்ற இந்த காலத்துல இந்த பையன் படிச்சுக்கிட்டே மூட்டை தூக்கி சம்பாதிச்ச பணத்துல அவங்க அம்மாவுக்கு கம்மல் வாங்கி கொடுத்திருக்கான், அது கெத்து. மத்த பசங்க மொபைல்ல கேம் விளையாடிக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு ஜாலியா இருக்கும்போது தன்னோட குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சு தன்னோட ஆசையெல்லாம் தூக்கி போட்டு வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிற இவங்க எல்லாருமே கெத்து தான். இந்த ஷோல கலந்துகிட்டு ஒரு சில பசங்களுக்கு அம்மா கிடையாது, இன்னும் ஒரு சில பசங்களுக்கு அப்பா கிடையாது, இன்னும் ஒரு சில பசங்களுக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே கிடையாது.
அம்மா அப்பா
அம்மா இல்லை சார், அம்மா நான் பிறந்த 40 நாள் இறந்துட்டாங்க.
நம்மலாம் லைஃப்ல சின்னதா ஒரு கஷ்டம் வந்தாலே கஷ்டம் கஷ்டம்னு புலம்பிட்டு இருப்போம். ஆனா இதெல்லாம் பாக்குறப்ப அதெல்லாம் என்னடா கஷ்டம்னு தோணுது.
அப்பா செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாரு. நானும் அக்கா மட்டும்தான்.
தனியா.
ரெண்டு அக்காவும் தனியாக தான் வளர்ந்தாங்க. ஆட்டோ ஓட்டுறேன் சார் பார்ட் டைமாக. 4:30 மணிக்கு எந்திரிப்பேன். ஃபர்ஸ்ட்டு எந்திரிச்சு ஜங்ஷன் போயிருவேன் சார். 8 மணி வரையும் ஓட்டிட்டு 8:20க்கு ஸ்கூல் ட்ரிப் எடுப்பேன் சார். ஸ்கூலில் இறக்கி விட்டுட்டு ஆட்டோலேயே காலேஜ் போயிருவேன் சார்.
இளைஞர்கள் கண்டிப்பா நீயா நானால இந்த எபிசோட போய் பாருங்க. அண்ட் Vaazhai படத்தையும் ஒரு முறையாச்சும் பாருங்க. நிறைய இளைஞர்கள் வந்து தவறான வழிகள்ல போயிட்டு இருக்காங்க. இந்த ஷோல கல்விக்காக இளைஞர்கள் படும் கஷ்டத்தையும் அவங்களுடைய வழிகளையும் வந்து காட்டியிருக்காங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமாவும் நீங்கெல்லாம் திருந்தலைன்னா உங்களெல்லாம் யாராலையுமே திருத்த முடியாது. இந்த ஷோல கலந்துகிட்டு எல்லா பசங்களுமே கண்டிப்பா ஒரு நாள் பெரிய ஆளா வருவீங்க. I wish you all good luck. That's it for today. இன்னும் ஒரு தரமான சம்பவத்துல வந்து உங்களை சந்திக்கிறேன். அப்போ வரட்டா, பாய்.
I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for a minute, I'm about to quit my job, cash in for a ticket. I'm going on a trip and I don't plan to visit. I'm gonna stay.